ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தன் தகப்பனாகிய மனாசே தன்னை தாழ்த்தி கொண்டது போல இந்த ஆமோன் என்பவன் கர்த்தருக்கு முன்பதாக தன்னைத்தானே தாழ்த்தாமல் மென்மேலும் அக்கிரமம் செய்து வந்தான். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் அநேக ராஜாக்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். ராஜாக்கள் அநேக விதத்தில் தேவனுக்கு பிரியமாய் இருந்தார்கள், அநேக விதத்தில் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தார்கள். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு ராஜா எப்படியாக கர்த்தருக்கு முன்பதாக அல்லது கர்த்தருடைய வழியில நடந்தார் என்று. இன்னொரு ராஜாவை குறித்து சொல்கிறார், அவர் எப்படி நடக்கலை என்று. இங்க மனாசே என்கிறவன் தன்னை தாழ்த்தி கொண்டார். ஆனா ஆமோன் என்பவன் கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தவில்லை என்று மென்மேலும் அக்கிரமம் செய்தான். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிற ஒரு காரியம் என்னன்னா, தகப்பன் தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை எல்லாம் செய்து வந்தார், தேவனுடைய சித்தத்தை எல்லாம் செய்து வந்தார். ஆனால் மகனோ தன்னுடைய தகப்பனுடைய அடிச்சுவடை பின்பற்றாமல் தேவனுடைய சித்தத்தை அவருடைய தகப்பன் எப்படி செய்தாரோ அதன்படி செய்யாமல் மாறாக அதற்கு விரோதமாக அவர் செய்கிறார். இதனால கர்த்தருக்கு கோபம் வருகின்ற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம், தேவனுக்கு முன்பதாக நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். நீ யாரா இருந்துக்கோ, நீ அரசனாய் இருந்துக்கோ, நீ ஆளுகிறவனாய் இருந்துக்கோ, நீ எப்படிப்பட்டவனாய் இருந்துக்கோ, பணம் உடையவனாய் இருந்துக்கோ, பதவி உடையவனாய் இருந்துக்கோ, அதிகாரம் உடையவங்களா நீங்க இருந்துக்குங்க. கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? தாழ்மை. தாழ்மை உள்ளவனிடத்துல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, உன் இருதயம் இளகி எனக்கு முன்பதாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பதாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பதாக அழுதபடியினால் நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, எந்த ஒரு இடத்துல தாழ்மை இருக்கிறதோ அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த தாழ்மை தான் நமக்கு மிகவும் முக்கியம். அப்ப இந்த ராஜா தன்னை தாழ்த்த அவர் விருப்பமில்லாதவராயிருக்கிறார். ஆண்டவரே, நீங்க தான் மேன்மையானவர், நீங்க தான் உயர்ந்தவர், ஆண்டவரே நீங்க சொல்லுகிற பிரகாரம் நான் செய்கிறேன் என்று தன்னை தாழ்த்த அவருக்கு விருப்பமில்லை. தன்னை படைத்த தன்னுடைய தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி கொள்ள அவருக்கு விருப்பமில்லை. மாறாக மென்மேலும் அக்கிரமம் செய்து வந்தார்.
அவர் அநேக அநியாயமான காரியங்களை அவர் செய்து வந்ததுனால தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒருவேளை பெற்றோர்களாய் நீங்கள் இருக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லி தரீங்க? என்ன மாதிரியை நீங்கள் வைத்து போகிறீங்க? கர்த்தரை குறித்து நீங்கள் என்ன உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தரீங்க அல்லது வைத்து போகிறீங்க? பாருங்க, இந்த பொல்லாத இந்த உலகத்தில் அநேக தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் மறந்து போயிடுறோம் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளாய் கொண்டு வருவதற்கு. மனாசே என்கிறவர் கர்த்தருக்குள்ளாய் இருந்தார். ஆனால் அவருடைய மகனோ அந்த வழியில் என்ன பண்ணல, நடக்கவில்லை, தாழ்த்தவில்லை. ஒருவேளை நீங்கள் எந்த வழியில் இருக்கிறீங்க? உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க? யோசிச்சு பாருங்க. அந்த தாழ்மை இல்லை. கடவுளுக்கு முன்பதாக தங்களை தாழ்த்த வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை நீங்கள் கற்றுக் கொடுங்க. அவர்களுக்கு பரிசுத்தத்தை கற்றுக் கொடுங்க, அன்பை கற்றுக் கொடுங்க, விசுவாசத்தை கற்றுக் கொடுங்க. பைபிளில் காணப்படுகிற அநேக காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து தேவனுக்குள்ளாக நடத்தும் பொழுது தேவன் அவர்களையும் அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நம்ம கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, எங்களுடைய முன்னோர்களுடைய ஆண்டவரே அடிச்சுவடை நாங்கள் பின்பற்றி ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நடைமுறைப்படுத்தி உமக்கு முன்பதாக தாழ்மை உள்ளவனாய் நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. தொடர்ந்து எங்களை ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாட்டை நிலைத்திருக்க உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.